ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணவன் மனைவி அற்புதமான விஷயங்களை வந்து பார்க்க போறோங்க. கணவன் மனைவி ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான விஷயங்கள், குடும்ப மகிழ்ச்சிக்கு என்ன தேவை அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். அடுத்த பதிவுலாம் வரப்போற பதிவுலாம் கணவன் மனைவியிடம் எதிர்பார்ப்புகள் என்ன, குழந்தைகளை தன்னம்பிக்கையுடன் வளர்ப்பது எப்படி, குடும்ப மகிழ்ச்சியில் உறுப்பினர்களின் பங்கு, வரவு செலவை வரையறுப்பது, இப்படியெல்லாம் நம்ம பார்க்க போறோங்க. இப்ப குடும்ப மகிழ்ச்சியா இருக்கணும்னா 10 வந்து விஷயம் வந்து இயல்பா இருந்தா நல்லா இருக்கும். அது வந்து நான் சொல்றேன், உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப குடும்ப மகிழ்ச்சிக்கு வந்து பணம் மட்டும் தேவையில்லைங்க. ஆனாலும் வந்து பணம் இல்லாத எல்லா வீட்லயும் சில புரிதல் இருக்கும்போது நல்லாவே இருக்கும் மகிழ்ச்சி, சரிங்களா? ஆனா முக்கியமான 10 என்னென்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வந்து குடும்பத்துல வருமானம் இருக்கணுங்க. அதாவது குடும்பத்துல வருமானமே இல்லை அப்படிங்கும்போது அங்க வந்து கஷ்டம் இருக்கும் இல்லையா? அப்ப வந்து வந்து கொஞ்சம் வந்து மகிழ்ச்சி குறைவா தான் இருக்கும். எல்லா வருமானம் வந்து கண்டிப்பா குடும்பத்துக்கு தேவை. அது அதிகமா இருக்கணும்லாம் இல்லை, தேவைக்கு ஏற்ப இருக்கும் பட்சத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. அதே டைம்ல வந்து அது மட்டுமே மகிழ்ச்சிக்கு முக்கிய காரணமா இருந்துடாது, புரியுதுங்களா? அடுத்தது ரெண்டாவதா பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல வந்து ஒத்துழைப்பு வேணுங்க. எல்லாத்துக்குள்ளாரையும் ஒத்துழைப்பு இருக்கணும். வந்து ஏதோ கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கணுங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா மனித நேயம்ங்கிறது வந்து குடும்பத்துல இருக்கணுங்க. குடும்பத்துல வந்து இப்பெல்லாம் வந்து எல்லார்கிட்டயும் மனித நேயம் கம்மியா இருக்கு. இருந்தா கூட மனித நேயம் இருக்கிற இடத்துல கண்டிப்பா மகிழ்ச்சி இருக்குங்க. நான்காவதா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப மகிழ்ச்சியா இருக்குன்னா சில பொழுதுபோக்கெல்லாம் வந்து செஞ்சுக்கணும். அதே போல வந்து பொழுதுபோக்கே இல்லாம ஒரே மாதிரியே இருக்கும்போது அந்த குடும்பத்துல அப்படியே ஒரு டல் அடிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதுக்குன்னு சொல்லி ரொம்ப இது சினிமா தேட்டரு அதெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து நீங்க மைண்ட் டைவர்ஸ் இருந்துட்டா நல்லதுங்க. அடுத்தது குடும்பத்துல வந்து ரசனையோட இருக்கணும். அது வந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட், ரசனையே இல்லாம பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் இருந்தா எப்படி இருக்கும் குடும்பம்? யோசிச்சு பாருங்க. குடும்ப மகிழ்ச்சி கண்டிப்பா ரசனை தேவைங்க. பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்கணுங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஆரோக்கியத்தை வந்து பேணி காத்துக்கணுங்க. ஆரோக்கியம் வந்து குடும்பத்துல ரொம்ப முக்கியமா தேவையா இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா ஒருத்தர் கூட நோய்வாய்வு இல்லாம இருக்கும்போது இது நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதை நல்லா பேணி காத்துக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்க.
ஏழாவதா பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருக்கணுங்க. மெச்சூரிட்டியா இருக்கு, மனப்பக்குவத்தோடு இருக்கணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகும் போதும் சரி, பேசுற வார்த்தையிலும் சரி, மெச்சூரிட்டி இல்லாம விளையாட்டுத்தனமா இருந்தா அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். கண்டிப்பா நீ பெருசு நான் பெருசு சண்டை வரும் இல்லைங்களா? மெச்சூரிட்டி கண்டிப்பா தேவை. மனப்பக்குவத்தோட நடந்து கொள்ளணுங்க. குடும்ப மகிழ்ச்சியா இருக்கணும்னா வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து எட்டாவதுன்னே சொல்லலாம், எட்டாவது டிப்ஸ்ன்னு சொல்லலாம். என்னன்னா குடும்ப மகிழ்ச்சியா இருக்கணும்னா கொஞ்ச நாச்சும் சேமிப்பு வச்சுக்கணுங்க. வரதெல்லாம் செலவு பண்ணிடக்கூடாது. நாளைக்கு பின்னால ஏதாவது தேவை ஏற்படும் பொழுது வந்து சோர்ந்து போயிடக்கூடாது இல்லையா? உங்களுக்கு உங்க கையில சேமிப்பு இருக்கும்போது அதே ஒரு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியோட இருப்பீங்க, சரிங்களா? ஒன்பதாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல வந்து எல்லாரும் வந்து கூட்டு முயற்சியா வந்து வேலை செய்யணுங்க. எந்த ஒரு செயலையும் கூட்டு முயற்சியோட செய்யும் பொழுது அது வந்து எப்படிங்க சக்சஸ் ஆகாம இருக்கும்? அது குடும்ப மகிழ்ச்சிக்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால எப்பயுமே வந்து கூட்டு முயற்சி, ஒற்றுமை, இந்த இது யூனிட்டி அதெல்லாம் இருக்கணுங்க, சரிங்களா? பத்தாவதா பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லைங்க. குறும்புத்தனம் இருந்தா கூட குழந்தைங்க இருக்கும்போது குடும்பம் மகிழ்ச்சியா தானேங்க இருக்கும். அதுக்குன்னு குழந்தைங்க இல்லாதவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இல்லைங்கலாம் சொல்ல வரலைங்க. இது வந்து ஒரு பாயிண்ட் தானே வழியே இல்லாதவங்க கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க, சரிங்களா? குடும்ப மகிழ்ச்சிக்கு குழந்தைகளும் ஒரு காரணமா இருக்காங்க. அவங்களுடைய நட, உடை, பாவனை இதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சிக்கு அதுல அந்த குறும்புத்தனம் எல்லாம் அடிபட்டு போயிடுது இல்லைங்களா? இந்த 10 விஷயங்களும் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க, தெரியாம இல்ல. இதெல்லாம் வந்து ஏற்புடையதா அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றிங்க முழுமையா பார்த்ததுக்கு.